பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ சக்கப்போடு போட்டுட்ருக்கிற mufasa படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். mufasa எனக்கு lion king ரொம்ப பிடிச்ச படங்க. இந்த படத்தோட பார்ட் 1 பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். விஷுவல் எஃபெக்ட்ஸும் சரி, எமோஷனும் சரி, பக்காவாக அந்த படத்தில் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. பட் எமோஷன் அந்த அளவுக்கு இல்லை. பட் அதோட விஷுவல் எஃபெக்ட்ஸும் சரி, படமாக பார்க்கும்போதும் சரி, பார்ட் 1 அளவுக்கு படம் கண்டிப்பாக இருக்குது. நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன் அப்படின்னே சொல்லலாம். நான் ஃபேமிலியோட இந்த படத்துக்கு போயிருந்தேன். ஸோ எனக்கு இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அடுத்தன அடுத்தனன்ற மாதிரி தான் இருந்தது. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க விஷுவல் எஃபெக்ட்ஸும் சரி. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ் டப்பிங்கில் தான் பார்த்தேன். தமிழ் டப்பிங் சூப்பராக இருக்குது. பட் சாங்ஸ் மட்டும் ஒரு மாதிரி இருக்குது. அது யூஸ்வலாக நடக்கிறது தான். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தபிளான மூவிங்க. எனக்கு இந்த வீக் பார்த்தீங்கன்னா எனக்கு mufasa தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி விடுதலை பார்ட் 2 விட. ஏன்னா படம் ஓவரால் என்ஜாயபிளாக இருந்தது, எனக்கு செம்ம என்டர்டெய்னிங்காகவும் இருந்தது. ஃபேமிலியோட போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் போய் பார்க்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணி தான் வருவீங்க. See you guys.